பொதுவாக Vijay பற்றியோ இல்லை அவருடைய படங்களை பற்றியோ ஒரு அப்டேட் வந்தாலே ஃபேன்ஸ்லாம் சோஷியல் மீடியாவில் செம்மையாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. பட் இன்றைக்கி ஒரு அப்டேட் இல்லைங்க, மூணு அப்டேட்டான அனௌன்ஸ்மெண்ட் அஃபிஷியலாகவே வந்திருக்கு. முதல்ல the greatest of all டைமோட update. எப்பவுமே படம் ரிலீஸ் ஆன பிறகு அதை பற்றி எந்த பதிவையும் Vijay போஸ்ட் போட மாட்டார். ஆனால் இன்றைக்கி செப்டம்பர் அஞ்சாம் தேதி தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆன the greatest of all time படத்தோட வெற்றியை குறிக்கிற விதமாக டைட்டிலில் ஒரு ரிங்கை ரெடி பண்ணி அதை அவருடைய கையில் போட்டுக்கிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறாரு Vijay. இதை யாருமே எதிர்பார்க்கவே இல்லைங்க. லேட்டஸ்ட்டாக அக்டோபர் ரெண்டாம் தேதி தான் the greatest of all time நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகுச்சு. ஆடியன்ஸோடைய ரெஸ்பான்ஸுமே பாசிட்டிவாக தான் இருக்குது. உலக அளவில் ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஒன் க்ரோருக்கும் அதிகமாக தி கோட் வசூல் பண்ணியிருக்கு. அதில் தமிழகத்தில் மட்டுமே டூ டுவெண்ட்டி க்ரோர் கலெக்ட் ஆகியிருக்கு. நம்ம தமிழ் சினிமாலேயே ஃபிஃப்த் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை இப்போ the greatest of all time set பண்ணியிருக்கு. படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகியிருந்தாலும் தேட்டர்ஸ்லையும் நிற்காம இன்னமும் ரன் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. இன்னொரு பக்கம் Vijayயுடைய அரசியல் மாநாடு வர அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டியில் நடக்கும்னு அதிகாரப்பூர்வமாகவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதற்கான பந்தக்கால் பூஜை இன்னைக்கு காலையில் நாலரை மணிக்கு நடந்திருக்கு. அங்கே எடுத்த ஃபோட்டோஸ்லாம் சோசியல் மீடியாவில் செமையாக வைரலாகிக்கிட்டு இருக்கு. அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்த பல பேர், என்னங்கய்யா பந்தக்கால் பூஜைக்கு அதுவும் காலையில் நாலரை மணிக்கே இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, அப்போது மாநாடுக்கு எவ்வளோ கூட்டையாக வரப்போகுதுன்னு ஆச்சரியமாக ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. இப்படி ஒரு பூஜை நடந்திருக்கிறத Vijayயும் உறுதிப்படுத்துகிற விதமாக அவருடைய சோசியல் மீடியா பேஜில் மூன்று பக்க ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்கிறாரு. அதில் தொண்டர்களுக்கெல்லாம் உணர்ச்சி பொங்குற அளவுக்கெல்லாம் Vijay எழுதியிருக்கிறாருங்க. என்னோட ஒப்பீனியன் என்னென்னா, அந்த வார்த்தைகளெல்லாம் வாய்வழி வார்த்தையாக Vijay பேசியிருந்தால் இன்னமும் தொண்டர்களுக்கு எஃபெக்டிவாக ரீச் ஆகியிருக்கும். ஸோ மாநாடுல Vijay என்ன பேச போகிறாருன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். மூன்றாவதாக Thalapathy sixty nine படத்தோடைய பூஜை அப்டேட். லாஸ்ட் ஃபோர் டேஸாக நடிக்க போகிற ஸ்டார் காஸ்ட்டை அனௌன்ஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி படத்துக்கான பூஜையை கிராண்டாக போட்டிருக்காங்க. ஸ்டார் காஸ்ட் எல்லாருமே அந்த பூஜைக்கு வந்திருக்கிறாங்கங்க. கேவிஎன் ப்ரொடக்ஷனுடைய அனௌன்ஸ்மெண்ட் அண்ட் அப்டேட்லாம் பார்க்குறப்ப தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் மெர்சல் படத்துக்கு இறங்கி பண்ண ப்ரொமோஷன் தாங்க எனக்கு ஞாபகம் வருது. சூப்பராக ஒரு ஃப்ரெண்ட்லி ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இப்போ இவங்க ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்காங்க. நாளையிலிருந்து இந்த படத்துக்கான ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும்னு நியூஸ் வந்திருக்கு. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.